நஜீப்புக்கு எதிராக சுகாதார அமைச்சர் தொடுத்த அவதூறு வழக்கு அடுத்த ஆண்டுக்கு ஒத்திவைப்பு. நால்வரில் ஒரு மலேசியர் ஓய்வு பெற்ற ஐந்து ஆண்டுகளுக்குள் EPF சேமிப்பு தொகையை முடித்து விடுகின்றனர், கூறுகிறார் பிரதமர் அன்வார். அனைத்துலக நடன விழாவில் நித்திய ரத்னா விருது, கெடா சகோதரிகளின் சாதனை. மலாக்காவில் டத்தோ பட்டத்தை விற்ற அரசாங்க அதிகாரி மற்றும் குத்தகையாளருக்கு எதிராக குற்றச்சாட்டு. நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய சீனாவின் சாங்கி ஆறு விண்கலம் ஆய்வு மாதிரிகளுடன் பூமிக்கு திரும்புகிறது. டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கிற்கு எதிராக சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹமத் தொடுத்த அவதூறு வழக்கின் விசாரணை அடுத்த ஆண்டுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மூன்று நாட்களுக்கான விசாரணை இன்று காலை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் தொடங்கிய நிலையில் தனது கட்சிக்காரரை பிரதிநிதிப்பதிலிருந்து விலகிக் கொள்வதாக டாக்டர் ஜுல்கிஃப்லியின் வழக்கறிஞர் டத்தோ எஸ் என் நாயர் நீதித்துறை ஆணையரிடம் தெரிவித்தார். எனினும் விலகிக் கொள்வதற்கான காரணத்தை அவர் குறிப்பிடவில்லை. அவரின் விண்ணப்பத்திற்கு நஜீப் தரப்பும் ஆட்சேபம் எதுவும் தெரிவிக்கவில்லை. இதையடுத்து நாயரின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட நீதித்துறை ஆணையர் விசாரணைக்கான புதிய தேதியாக அடுத்த ஆண்டு மார்ச் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளை நிர்ணயித்தார். ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத வாக்கில் தனது Facebook பக்கத்தில் நஜீப் போட்டிருந்த பதிவு தம்மை அவதூறு செய்யும் வகையில் இருந்ததாக கூறி ஈராயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தனிப்பட்ட முறையில் டாக்டர் ஜுல்கிஃப்லி அவ்வழக்கை தொடர்ந்தார். ஈராயிரத்து பத்தொன்பதில் பக்காத்தான் ஹராப்பான் ஆட்சியில் தாம் சுகாதார அமைச்சராக இருந்தபோது அமானா இக்தியார் மலேசிய வாரிய உறுப்பினராக தமது மகள் நூருல் ஈமான் நியமனம் பெற்றதில் தகுதி அடிப்படையில் இல்லாமல் சொந்த பந்தங்களுக்கு பதவி கொடுக்கும் நெப்போட்டிசம் அம்சம் இருந்ததாக நஜீப் தனது பதிவில் குற்றம் சாட்டியிருந்தார். அதனை சில பத்திரிகைகளும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து செய்தியாக வெளியிட்டுவிட்டன. ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் வரையில் நஜீப்பின் அப்பதிவு அவரின் Facebook பக்கத்தில் இருந்தது தமது நற்பெயருக்கு களங்கம் என டாக்டர் ஜுல்கிஃப்லி தனது வழக்கு மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
ஓய்வு வயதை அடைந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் நால்வரில் ஒருவர் தங்களது EPF சேமிப்பு தொகையை முடித்து விடுகின்றனர் என EPF தரவுகள் தெரிவிப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருக்கிறார். EPF பலன்களில் மொத்த தொகையால் பல மலேசியர்கள் ஓய்வு காலத்தில் நியாயமான வாழ்க்கை தரத்தை பராமரிக்கவோ அல்லது நீண்ட ஆயுட்கால அபாயங்களை நிர்வகிக்கவோ முடியாமல் போகிறார்கள் என இன்று அனைத்துலக சமூக நல்வாழ்வு மாநாட்டின் தொடக்க விழாவில் பேசிய போது நிதி அமைச்சருமான அன்வார் தெரிவித்தார். கூடுதலாக சராசரி மலேசிய மக்கள் தொகையுடன் ஒப்பிடும்போது முதியோர்கள் வறுமைக்கு ஆளாகிறார்கள். இருபத்தொன்பது விழுக்காடு மலேசியர்களுக்கு மட்டுமே ஓய்வூதியம் போன்ற வருமானம் உள்ளது. அறுபது மற்றும் அதற்கும் மேற்பட்ட வயதுடையவர்களில் இருபத்தாறு விழுக்காட்டினருக்கும் அதிகமானோர் தங்கள் உடல்நலம் குறையும் வரை தொடர்ந்து பணியாற்றுகிறார்கள் என்று ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். மலேசியாவில் உள்ள ஒவ்வொரு தலைமுறையும் கண்ணியத்துடன் முதுமையை எதிர்நோக்குவதை உறுதி செய்வதற்காக மலேசிய ஓய்வூதிய கட்டமைப்பில் சீர்திருத்தத்தை நாம் தீவிரமாக மேற்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அனைத்து மலேசியர்களுக்கும் அவர்களின் பிற்காலத்தில் நிதி பாதுகாப்பு மற்றும் சமத்துவத்தை உறுதிப்படுத்தவும் மற்றும் நேர்மறையான நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கவும் இந்த சீர்திருத்தம் உதவும் என அன்வார் கூறினார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
தாய்லாந்தில் நடைபெற்ற அனைத்துலக நடன விழாவில் யுவாஷினி நாயர் கருணாகரன் மற்றும் நவீனா ஸ்ரீ கருணாகரன் ஆகிய சகோதரிகள் நித்திய ரத்னா விருதை வாகை சூடியுள்ளனர். பனிரெண்டு ஆண்டுகளாக பரத நடனத்தில் ஈடுபட்டிருக்கும் இவர்கள் பல போட்டிகளில் இணைந்து வெற்றிகளை குவித்து வருகின்றனர். அவ்வகையில் மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகம் ஏற்று நடத்திய கலக்ஷேத்ரா ஐந்து நடனப் போட்டி, மலேசியாவின் வடக்கு மாநிலங்களின் பாரம்பரிய நடனப் போட்டி, உலக தமிழ் மன்றத்தின் பரத மேடை என பல போட்டிகளில் இவர்கள் முதலிடத்தை பிடித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிங்கப்பூரில் சௌரிய பிரபா எனும் தங்கப்பதக்க விருது, ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியாவில் நித்ய மயூரி விருதுகளை பெற்று இவ்வாண்டு தாய்லாந்தில் நித்திய ரத்னா விருதையும் தங்கள் வசமாக்கியுள்ளனர். கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலும் ஈராயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இவர்களின் பெயர் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. பெண் ஒருவருக்கு டத்தோ பட்டத்தை வாங்கி தருவதாக கூறி நாற்பத்தி ஏழாயிரம் ரிங்கிட் கையூட்டு வாங்கியதாக அரசாங்க ஊழியர் ஒருவருக்கும் குத்தகையாளருக்கும் எதிராக இன்று மலாக்கா செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. ஐம்பத்தி எட்டு வயது லோ கியா செங் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயது ரசீசாம் அலி ஆகிய அவ்விருவரும் தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினர். அவர்கள் இருவரும் ஏமாற்றும் பொதுவான நோக்கத்துடன் டத்தோ பட்டத்தை கொண்டு வரும் மலாக்கா மாநில கௌரவ விருதை பெற்றுத் தருவதாக கூறி முப்பத்தி எட்டு வயது சீட் ஜியான்லிங் எனும் பெண்ணை ஏமாற்றி கையூட்டு பெற்றதாக கூறப்படுகிறது.
ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரிக்கும் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பருக்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் அக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்படுகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குறைந்தது ஓராண்டும் அதிகபட்சம் பத்தாண்டுகள் வரையிலான சிறை தண்டனையோடு பிரம்படிகளும் அபராதமும் விதிக்கப்படலாம். கியாசெங்கை முப்பதாயிரம் ரிங்கிட் உத்தரவாத தொகையிலும் ரசிசாமை பதினையாயிரம் ரிங்கிட் உத்தரவாத தொகையிலும் விடுவிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இவ்வழக்கு விசாரணை ஜூலை ஐந்தாம் தேதி செவிமடுக்கப்படும். நிலவின் தொலைதூர தென் துருவத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெற்றிகரமாக தரையிறங்கிய சீனாவின் சாங் இ ஆறு விண்கலம் ஆய்வு மாதிரிகளுடன் இன்று பூமிக்கு திரும்புகிறது. அந்த விண்கலம் கடந்த மாதம் மூன்றாம் தேதி பாய்ச்சப்பட்டது. நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய அந்த விண்கலம் அங்குள்ள பாறை மற்றும் மண் மாதிரிகளை சேகரித்துக் கொண்டு பூமிக்கு திரும்புகிறது. நிலவின் மறுபக்க பாறைகளையும் மண் மாதிரிகளையும் ஆய்வு செய்வதன் வாயிலாக கோள்கள் எப்படி தோன்றின என்ற கேள்விக்கு விடை காணலாம் என விண்வெளி ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். சீனாவின் இந்த புதிய முயற்சி அந்நாட்டு விண்வெளி ஆய்வுத்துறையின் புதிய மைல்கல்லாக கருதப்படுவதோடு உலக விண்வெளித்துறை சாதனையாகவும் பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக நிலவில் மனிதர்களை தரையிறக்கச் செய்யும் முயற்சியில் சீனா தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.